ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோயிங் ஆகணுமா? உங்கள் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? இதில் வந்து கால்சியம், ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. தினமும் சாப்பிடுங்க. அதே மாதிரி மென்சஸ் டைமில் ஏற்படுற பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். இடுப்பு வலி, மூட்டு வலி இது எல்லாமே இந்த ஒரு கஞ்சி தினமும் குடிக்கிறதுனால அத்தனையும் காணாமல் போயிடும்.
சத்தான ஹெல்த்தியான ஒரு மீல்ஸ் ரெடி.
என்னடா கஞ்சின்னு இது பார்க்குறீங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டிஷ் தாங்க கருப்பு உளுந்து கஞ்சி.
கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி.
அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பு உளுந்து கஞ்சி பார்க்க போகிறோம். அதீத உடல் கை கால் வலி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கஞ்சி போதும். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம் நம்ம இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆல்ரெடி கருப்பு உளுந்து, பச்சரிசி இது எல்லாமே நான் மிக்சியில் இது ரைஸ் மில்லில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போது வேணுங்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லா கொஞ்சம் இந்த ராஸ் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடலாம். இது தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் கை கால் வலி, அதே மாதிரி மென்சஸ் டைமில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே சரியாகும். அவ்வளோ ஒரு நல்ல சத்தான ஒரு கஞ்சி. அதுவும் கருப்புளுந்து தோலோடு சேர்த்து நம்ம இது பண்ணி சாப்பிட்றதுல இன்னும் சத்து அதிகமாக இருக்குது. இதில் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிறது வந்து நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூள், அது மட்டும்தான். தினமும் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இது சாப்பிட்டு வந்திங்கனாலே போதும். டீ காஃபி குடிக்கணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோ ஒரு மார்னிங் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். சிம்லேயே வச்சு வறுக்கணும்.
அந்த வாடை நல்லா அந்த உளுந்து வறுக்கிற அந்த ஸ்மெல் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? நல்லா வறுத்துருச்சு. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த மாவை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. மாவை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கலாம்.
काली महाकाली भद्रकाली।
கட்டி வரக்கூடாது, நல்லா கிண்டி விட்டுறணும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்களா? மென்சஸ் டைமில் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 4 டேஸ் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. கஞ்சியாக குடிக்காட்டி உளுந்து லட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். கட்டியே இல்லாமல் வரணும். ஏலக்காய் 4 பல் ஒரு பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இது கூட சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கரும்பு சர்க்கரை. நான் இன்றைக்கி கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ சத்து. இதே வெள்ளை உளுந்து போட்டும், என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைங்க வெள்ளை உளுந்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டும் கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். கூட ஒரு பிஞ்ச் சுக்கு பொடியும் போட்டுக்கோங்க. இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு பொடி சீக்கிரம் ஜீரணம் ஆயிரும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்ல கம கமன்னு வாசனை வருது. கை கால் வலியா இந்த கஞ்சியை செஞ்சு குடிங்க. காலையில் டீ காஃபி குடிக்காதீங்க, இதை சாப்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும்.